INM தலைவர்கள் WC Banerjee, Umesh Chandra Banerjee. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர். 1885 டிசம்பர் 28 பம்பாய் மாநாட்டில் கலந்து கொண்டார். மக்களிடையே தேசிய உணர்வையும் ஒற்றுமையும் உருவாக்குவதே காங்கிரசின் தலையாய பணி அப்படின்னு சொன்னது WC Banerjee. 1898இல் இந்திய அரசியல் என்ற நூலுக்கு எழுதிய முன்னுரையில் பாதுகாப்பான, அமைதியான, சட்டப்பூர்வமான வடிகாலை அமைத்து கொடுத்தல் என்ற கோட்பாட்டிற்கு முக்கியத்துவம் தந்து எழுதியுள்ளார். அடுத்த தலைவர் பெரோஷா மேத்தா. காங்கிரசின் மிதவாத மேதை. தாதாபாய் நவ்ரோஜியின் சீடர். லண்டனில் சட்டம் பயின்றார். பம்பாய் பிரசிடென்சி அசோசியேஷன் நிறுவனங்களில் ஒருவர். 1895 ஜனவரி மாதம் கொண்டு வந்த போலீஸ் சட்டத்தை கடுமையாக எதிர்த்தார்.